இந்த மாநிலத்திலேயே மிகப்பெரிய பணக்கார குடும்பத்தில் பிறந்த ஹரீஷ் சந்தனாவுடனான நிச்சயதார்த்தம் நடைபெற்ற அன்று தான் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் செய்திருந்த கம்பெனியின் ஷேர் வேல்யூ சரிந்ததால் அவனுடைய தாத்தா ஹரீஷை வீட்டை விட்டு துரத்திவிட்டார். தனது மொத்த பணத்தையும் இழந்தவன் தனது மாமியார் வீட்டில் பெருத்த அவமானத்துடன் வேலைக்காரனைப் போன்று வாழ்ந்து வருகிறான். ஒரு தவறான கணிப்பினால் சந்தனாவின் கம்பெனிக்கு நஷ்டம் ஏற்பட்டு அவளுக்கு நாற்பது கோடி ரூபாய் அவசரமாக தேவைப்படுகிறது. இப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையில் அவன் இன்வெஸ்ட் செய்திருந்த பணத்தின் ஷேர் வேல்யூ கணக்கில் அடங்காமல் அதிகரித்திருப்பதாக பேங்கிலிருந்து தகவல் வருகிறது. அதை தெரிந்து கொண்டு அவனை வீட்டை விட்டு துரத்திய தாத்தா ஹரீஷை அழைத்து பெரும் தொகையை உதவியாக கேட்க உறவுதான் முக்கியம் என்று உதவ முடிவெடுக்கிறான். பின் ஹரீஷ் தங்களது காலேஜ் ரீயூனியன் மீட்டிங்கிற்காக ஹோட்டலுக்கு வர அங்கு அஜயை சந்திக்கிறான். தன்னுடைய கிளாஸ்மேட்டுகள் அனைவரையும் பார்த்து சந்தோஷமடைகிறான். அப்போது அங்கே கல்லூரியின் பேரழகி ரித்திகா வர அனைவரும் ஆச்சரியத்துக்கு உள்ளாகின்றனர். அவள் தியானா மீடியாவுடன் டீல் சைன் பண்ண போகிறாள் என்பதை அறிந்தவர்கள் அவளை பெருமையாக பார்க்க ஹரீஷ் தான் தான் அந்த கம்பெனியின் அபிஷியல் ஓனர் என்பதை சொல்லி மகிழ்ச்சியாக அவளுடன் பேச முயல அவள் ஹரீஷை அவமானப்படுத்துகிறாள். அங்கிருந்த அனைத்து நண்பர்கள் முன்னால் கேலிக்கு உள்ளாகிறாள். இருந்த மகிழ்ச்சியெல்லாம் வடிந்து கடுமையான கோபத்துக்கு ஆளாகிறான் ஹரீஷ். அவர்கள் அனைவரும் பிரமிக்கும் அளவுக்கு பெரிய சாம்ராஜ்யத்தை கட்டி எழுப்பப் போவதாக மனதில் சபதமேற்கிறான் ஹரீஷ். அதே நேரம் அலுவலகத்தில் இருந்த சந்தனாவுக்கு ஒருவன் தனது பாஸ் கொடுத்து அனுப்பியதாக ஒரு கிஃப்டை தர அது அவள் மிகவும் ஆசைப்பட்ட ட்ரீம் லவர்ஸ் நெக்லஸ். ஆனால் இவ்வளவு காஸ்ட்லியான நெக்லஸை யார் வாங்கி அனுப்பியிருப்பார்கள் என்று குழம்புகிறாள். பின் ஹரீஷும் சந்தனாவும் திலகாவுடன் அவர்களது குடும்ப நிகழ்விற்கு வருகின்றனர். ஆனால் அங்கு ஹரீஷை பெரிதாக யாரும் கண்டுகொள்ளவில்லை. ஆனால் குடும்ப நபர்கள் அனைவரும் கண்டிப்பாக கலந்து கொள்ள வேண்டிய நிகழ்வுகளில் இதுவும் ஒன்று. பின் ஹரீஷை அறிந்திருந்த கசின் கார்த்தி ஹரீஷை எங்கு கண்டாலும் அவனை கேலி செய்து ஓட்டாமல் அவனுக்கு தூக்கம் வராது. அவனின் உடல் மொழியும் பேச்சும் சந்தனாவை மிகவும் எரிச்சல் படுத்தியது. அவளின் நிலையை உணர்ந்த ஹரீஷின் முகம் கோபத்தில் சிவந்தது. ஆனால் ஹரீஷின் உண்மையான பலம் தெரியாத கார்த்திக்கிற்கு பாவம் ஒரு பெரிய ஆப்பு காத்துக் கொண்டிருந்தது. அப்போது அந்த குடும்பத்தின் மூத்தவள் அனுராதா ஜெயராமன் ஒரு என்கரேஜிங் ஸ்பீச்சை ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு கொடுத்துவிட்டு பார்ட்டியை ஸ்டார்ட் செய்யச் சொல்கிறாள். பின் தியானா மீடியாவிற்கு புது சிஇஓ மாறிவிட்டதைச் சொல்லி கார்த்திக்கிடம் டீலை பேசி முடிக்கச் சொல்கிறாள். அதற்கு கார்த்திக்கும் தயார் என்கிறான். அதை கேட்ட ஹரீஷுக்கு சிரிப்பை அடக்க முடியவில்லை. சரி, எப்படி இருந்தாலும் தன்னிடம்தானே வந்தாகணும், அப்ப பாத்துக்கலாம் என்று நினைத்துக் கொண்டான். பின் ஹரீஷ் தியானா மீடியா அலுவலகத்திற்கு வர அங்கு ரித்திகாவை சந்திக்கிறான். யோசித்தவன் அவள் கான்ட்ராக்ட் சைன் பண்ண போவது இன்றைக்குத்தானா என்று நினைத்துக் கொண்டான். ரித்திகாவுடன் சேர்ந்து அங்கு பணியாற்றிய பாஸ்கரும் ஹரீஷை வாட்ச்மேன் வேலைக்கு வந்தவன் என்று நினைத்து கேலி செய்கின்றனர். பின் அலுவலகத்துக்குள் சென்றவர்களுக்கு காஸ்ட்லி சூட்டில் ரிச் லுக்கில் ஹேண்ட்சமாகவும் கம்பீரமாகவும் அமர்ந்திருக்கும் ஹரீஷ் தான் புது சிஇஓ என்பதை ஜீரணிக்க முடியவில்லை. ரித்திகாவுடனான கான்ட்ராக்டை பற்றி தெரியாதவன் போல் நடந்து கொள்கிறான். அப்போது ஏஜே கம்பெனியிலிருந்து கார்த்திக் வந்திருப்பதை ஹரீஷிடம் சொல்ல அவன் முகம் அனலாக மாறுகிறது. அடுத்த நொடி கார்த்திக்கை ஆபீஸிலிருந்து துரத்தி அடிக்கச் சொல்கிறான். மேலும் அவன் இந்த ஆபீஸ் பக்கமே வரக்கூடாதென்றும் அப்படி அவன் தன்னுடன் இணைந்து பிசினஸ் செய்ய விரும்பினால் வேறு ஒருவர்தான் வரவேண்டும் என்றும் கடுமையாக சொல்கிறான். இந்த விஷயம் ஏஜே குடும்பத்தில் எதிரொலிக்க அவசர கூட்டம் கூட்டப்படுகிறது. அதில் தியானா மீடியாவுடனான டீலை சந்தனாதான் பேசி முடிக்க வேண்டும் என்று முடிவெடுக்கப்படுகிறது. ஆனால் சந்தனாவுக்கே தன் கம்பெனி பிரச்சனையை தீர்க்க நாற்பது கோடி தேவைப்படுகிறது. என்ன செய்வதென்று தெரியாமல் குழம்பியவள் தர்ஷினியுடன் விவாதிக்க இதை அறிந்த ஹரீஷ் தன்னுடைய டெபிட் கார்டு ஒன்றை சந்தனாவிடம் கொடுத்து நாற்பது கோடியை எடுத்துக்கொள்ளச் சொல்கிறான். சந்தனாவிற்கு ஒருபுறம் சந்தேகமாக இருந்தாலும் ஹரீஷை நம்பவே விரும்பினாள். பின் சந்தனா தன் கம்ப்யூட்டரில் லாகின் செய்து பார்க்க நாற்பது கோடி சம்திங் என்று பேலன்ஸ் காட்டுகிறது. சந்தனாவும் தர்ஷினியும் திகைத்து அவனிடம் எப்படி இவ்வளவு பணம் என்று கேட்க, அதை பற்றி சொல்ல முடியாது, ஆனால் நல்ல வழியில் வந்த பணம்தான் என்று உறுதியளிக்கிறான். ஹரீஷை தவிர அனைவரும் அங்கு நடப்பதை நம்ப முடியாமல் அதிர்ச்சியிலேயே இருக்கின்றனர். அப்போது ஹரீஷ் தனியாக வந்த சந்தனாவிடம் தான் இப்போது பெரிய பணக்காரன் என்றும் பெரிய கம்பெனிக்கு சொந்தக்காரன் என்றும் சொல்கிறான். சந்தனாவுக்கு அந்த பணத்தை கொடுத்ததற்கு பிறகு அந்த வீட்டில் அவனுக்கான மரியாதை கூடியிருந்தது. பின் தியானா மீடியாவிற்கு கார்த்திக்கிற்கு பதிலாக வந்த சந்தனாவை பார்த்து அதிர்ந்து போகிறான் ஹரீஷ். தன்னை அங்கு வெளிப்படுத்திக் கொள்ள விரும்பாத ஹரீஷ் நிகிதாவிடம் வந்திருக்கும் சந்தனாவிடம் டீலிற்கு ஓகே சொல்லச் சொல்லி அக்ரிமெண்டில் சைன் வாங்கச் சொல்கிறான். சந்தனாவும் சைன் செய்கிறாள். அதற்காக அனுராதா ஒரு சக்சஸ் பார்ட்டி ஏற்பாடு செய்திருக்க சந்தனாவுடன் கலந்து கொண்டான் ஹரீஷ். ஏஜே குடும்பத்தை பொறுத்தவரை இன்னும் வீட்டோடு மருமகன்தான். பின் அங்கு வந்திருந்த ஒரு இளம்பெண்ணை பார்த்தவன் அவளை எங்கோ பார்த்ததாக யோசிக்கிறான். தன்னால் பெற முடியாத அந்த டீலை சந்தனா முடித்துக் கொண்டு வந்ததில் கார்த்திக்கிற்கு அவள் மீது பயங்கரமான பொறாமை. எனவே முடிந்த பொழுதெல்லாம் ஹரீஷை அவமானப்படுத்துவதிலேயே குறியாக இருந்தான். சந்தனா பக்கத்தில் உட்கார்ந்த அக்ஷரா அவளிடம் ட்ரீம் லவர் நெக்லஸை பற்றி விசாரிக்கிறாள். ஆனால் சந்தனாவிற்கோ அது யார் அன்பளிப்பாக அனுப்பியது என்று தெளிவில்லாமல் இருந்தது. அதனால் அக்ஷராவின் முகத்தை பார்க்கவே சங்கடப்பட்டாள் சந்தனா. அப்போது எதேச்சையாக ஹரீஷை பார்த்தவளுக்கு அவன் ஒரு ட்ரீம் லவர் நெக்லஸை வாங்கித் தரேன் என்று சொன்னது நினைவுக்கு வந்தது. ஆனால் இப்போதுதான் நாற்பது கோடி கொடுத்தான். அதற்குள் நெக்லஸுக்கு எப்படி அவனிடம் பணம் இருக்கும் என உருப்படியான சந்தேகம் அவளுக்கு வந்தது. அதே சமயம் அக்ஷராவை பார்த்த ஹரீஷுக்கு அவள் கம்பெனியும் பிசினஸுக்காக ப்ரப்போசல் அனுப்பியிருந்தது ஞாபகத்துக்கு வந்தது. பின் அனுராதா பாட்டி ஸ்டேஜ் ஏறி சந்தனாவை பாராட்டுகிறாள். மேடையில் ஏறி சந்தனாதான் இந்த டீலை முடித்தாலும் புது சிஇஓவை பார்க்க முடியாததைச் சொல்ல கார்த்திக் அவளை கேலி செய்கிறான். பின் தியானா மீடியாவின் புது கிளையண்ட் ரித்திகாவுடனான டீலிங்கை சூப்பராக முடித்து வருவதாக சவால் விட்டான். எனவே பாட்டியும் அவனை புகழ்ந்து தள்ளினார். சந்தனாவிற்கு உள்ளே வலித்தாலும் தன்னை கட்டுப்படுத்திக் கொண்டு முடிந்தவரை சிரித்த முகமாக அமர்ந்திருந்தாள். கார்த்திக் அந்த நாளை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள திட்டமிட்டான். வெயிட்டரிடம் பெஸ்ட் அண்ட் காஸ்ட்லி ஒயினை கொண்டு வந்து சர்வ் செய்யச் சொல்கிறான். பார்ட்டி கிட்டத்தட்ட முடிவுக்கு வர கார்த்திக் வெயிட்டரிடம் கார்டை கொடுத்து பில்லை செட்டில் செய்யச் சொல்கிறான். ஆனால் கார்டில் போதுமான பேலன்ஸ் இல்லை என்று வெயிட்டர் சொல்ல தாம் தூம் என கத்துகிறான் கார்த்திக். உண்மையில் அந்த bill amount one crore seventy five thousand என்பதை கேட்ட கார்த்திக்கிற்கு ஹார்ட் அட்டாக் வராதது உண்மையில் அதிசயம்தான். அங்கு நடந்த ரகளையை கேள்விப்பட்டு தீபக் அங்கு வருகிறார். தீபக் ரவிச்சந்திரன் அந்த ஹோட்டலில் ஓனர் மட்டுமல்ல, தமிழ்நாட்டின் மிக முக்கியமான பெரும் தலைகளில் ஒருவன். அதனால் அனுராதா இந்த பிரச்சனையை அதற்கு மேல் சிக்கலாக்க விரும்பவில்லை. எனவே குடும்ப உறுப்பினர்கள் அனைவரையும் பில் தொகையில் பங்கெடுத்துக் கொள்ளச் சொல்கிறாள். அவ்வளவு நடந்த பின்னும் திருந்தாதவனாய் கார்த்திக் சந்தனாவை அவமானப்படுத்த அவனை எச்சரிக்கிறான் ஹரீஷ். அவனின் குரல் கேட்டதும் சர்ப்ரைஸான தீபக் அவன் அருகில் வந்து பாஸ் என்று கட்டி அணைக்க அனைவரும் பிரமிப்பில் நிற்கின்றனர். தன்னை வெளிப்படுத்த வேண்டாம் என்று ஹரீஷ் தீபக்கின் காதில் கிசுகிசுக்கிறான். பின் மேனேஜரிடம் திரும்பிய தீபக் ஹரீஷ் எப்போது இந்த ஹோட்டலுக்கு வந்தாலும் எல்லாமே ஃப்ரீ தான் என்று உத்தரவிடுகிறான். ஆனாலும் அதை மறுத்த ஹரீஷ் அவனுக்கான பில்லை மட்டும் செலுத்துகிறான். அவனிடம் அவ்வளவு பணம் இருப்பதை நம்ப முடியாமல் அனைவரும் அதிர்ச்சியுடனேயே இருக்கின்றனர். பின் சந்தனாவிடம் தனக்கு ஒரு முக்கியமான வேலை இருப்பதால் தனக்காக காத்திருக்காமல் வீட்டிற்கு செல்லச் சொல்கிறான். பின் ஹரீஷும் தீபக்கும் தனியாக ஒரு காரில் ஏற இருவரும் ஒரு சர்ப்ரைஸான இடத்துக்கு சர்ப்ரைஸான ஆளை பார்க்கப் போகிறார்கள். அந்த சர்ப்ரைஸ் என்ன, மேலும் என்ன நடக்கப் போகிறது என்பதை தெரிந்து கொள்ள உடனே பாக்கெட் எஃப்எம்மில் கிங் கதையை கிளிக் செய்து அடுத்த எபிசோடை கேளுங்கள்.